சிறுகதைகளோட மன்னன் அப்படின்னு அழைக்கப்படுற புதுமைப்பித்தன் அவர்களுடைய செல்லம்மாள் அப்படிங்கிற சிறுகதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கதையோட ஆரம்பத்திலேயே செல்லம்மாளோட இறப்பை பற்றி புதுமைப்பித்தன் சொல்கிறாரு. சுமார் ஐநூறு அறநூறு மைல் தாண்டி தன்னோட சொந்த பந்தங்கள் எல்லாம் விட்டுட்டு கணவர் கூட ஒரு பட்டணத்து தனிமையில் இருக்கிறாங்க செல்லம்மா. அந்த பட்டணத்து தனிமையிலேயே செல்லம்மாளோட உயிரும் பிரியுது. நெத்தியில வேர்வையோட பிரம்மநாயகம் பிள்ளை அந்த செல்லம்மாளாக இருந்த அந்த உடம்பை பார்த்துட்டே இருக்கிறாரு. அரக்கன் திறந்த மாதிரி படுத்திருந்த செல்லம்மாளோட இமைகளை மூடுறாரு. அங்கொன்று இங்கொன்னுமா கிடக்கிற அந்த ரெண்டு கைகளை எடுத்து நெஞ்சு மேலே மடித்து வைக்கிறாரு. இடது கால் ஒரு பக்கமாக மடிஞ்சு கோணி இருக்கு. அதை நிமித்தி ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சு கிடத்துறாரு. வாயிதழ் கொஞ்சம் ச திறந்த மாதிரி இருக்கு, அதையும் மூடுறாரு. செல்லம்மாள் இறந்துட்டாங்க அப்படின்னு உள்மன உணர்ச்சி சொல்லுச்சே தவிர ஸ்பரிசத்தில் அவருக்கு புலப்படவே இல்லை. ஒரு பெரிய பளுவை இறக்கி இறக்கி வச்சா கழுத்துக்கு எவ்வளவு ஆசுவாசம் கொடுக்குற மாதிரி இருக்குமோ அது மாதிரி அவரோட மனசுலேருந்து ஒரு பெரிய பளு இறங்குன மாதிரி அவர் உணர்றாரு. மரணத்தால் தன்னோட சகதர்மினியாக இருந்த செல்லம்மாள் இறந்துட்டாங்க அப்படிங்கிறது அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜென்மத்தோட துன்பச் சுமை குறைஞ்சது அப்படின்னு ஒரு நிம்மதி அளிக்குது. பிரம்மநாயகம் பிள்ளை தன்னோட வீட்டில் நான்காவது குழந்தை. சின்ன வயசில் அவர் கொஞ்சம் நல்லா படிக்கிறதுனால மற்றவங்களையெல்லாம் கையெழுத்து போடுற அளவுக்கு படிக்க வச்சுட்டு அவரை மட்டும் கொஞ்சம் அதிகமாக படிக்க வைக்கிறாரு அவரோட தகப்பனார். சரியான பருவத்தில் பிரம்மநாயகம் பிள்ளைக்கு செல்லம்மாள் கூட கல்யாணம் நடக்குது. கொஞ்ச நாள் கழித்து பிரம்மநாயகம் பிள்ளையோட அப்பா காலமாகிறாரு. அதனால் சொத்து பாகமாயிருச்சு. அதுக்கப்புறம் பிரம்மநாயகம் பிள்ளை தன்னோட மனைவியான செல்லம்மாளை கூட்டிகிட்டு பட்டணத்துக்கு வந்துடுறாரு. சென்னை அவருக்கு நிம்மதியாக நிம்மதியில்லாத வாழ்வை கொடுத்து அக்னி பரீட்சை செய்யுது. செல்லம்மாளோ வீட்டில் நிம்மதி இல்லாத வாழ்வை கொடுத்து சோதிக்கிறாங்க. குணத்தினால அல்ல, உடம்புனால. கடைசியாக அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வழியாக பிரம்மநாயகம் பிள்ளைக்கு ஒரு ஜவுளி கடையில் வேலை வேலை கிடைக்குது. ஜவுளி கடை முதலாளி எவ்வளோ சம்பளம் சம்பளம் தர்றாரு அப்படின்னா, ஒரு ஜோடி ஜீவன்கள் உடலை கீழே போட்டு விடாத அளவுக்கு ஊதியம் தர்றாரு அப்படின்னு புதுமைப்பித்தன் சொல்கிறார். செல்லம்மாளோட வியாதி அதில் பாதியை திங்கிறதோட கடன்கிற பேரில் வெளியிலும் படருது. பிரம்மநாயகம் பிள்ளைக்கு மனசெல்லாம் ஆறிப்போன படு மாதிரி ஆயிடுது. பிரம்மநாயகம் பிள்ளை வேலை செய்கிற அந்த ஜவுளி கடையில் சம்பள தேதின்னு ஒன்று கிடையாது. நமக்கு எப்போ தேவை இருக்கோ அதை முன்கூட்டியே நம்ம சுதாரித்து ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடியே அவரோட முதலாளிக்கிட்ட சொல்லி அவரோட மனசை பக்குவப்படைய செய்து அதுக்கப்புறம் டெய்லி அவர்கிட்ட இடைவிடாமல் கேட்டு, சரி எப்பவும் போல் இன்றைக்கும் கிடைக்காது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம நிதானத்தை குலைக்கிற மாதிரி அவர் எவ்வளோ கொடுக்குறாரோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றது தான் அவரோட அந்த ஸ்தாபனத்தோட வழிமுறை.
இப்படி தான் மாதம் முழுவதும் தவணை வாரியாக தேவைகளை தேவைகளை பிரித்து ஒரு காரியத்துக்காக எதிர்பார்த்து வாங்கின கடனை இன்னொரு காரியத்துக்காக செலவழிச்சிட்டு பாம்பு தன்னோட வாலை தானே விழுங்க முயல்ற சாதுரியத்து மாதிரி பிரம்மநாயகம் பிள்ளை தன்னோட வாழ்வோட போராடிட்டு இருக்காரு. இடைவிடாத மன உளைச்சலும் பட்டினியும் சேர்ந்து அவங்கள நோயாக ரொம்ப கிடத்திடுது. காலையில் நல்லா இருக்கிற உடம்பு சாயந்தரம் நல்லா இருக்காது, சாயந்தரம் நல்லா இருக்கிற உடம்பு காலையில் நல்லா இருக்காது. இதனால் பிரம்மநாயகம் பிள்ளை மின்சார வசதி இல்லாமல் டவுனை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஒரு இடத்துல ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. பிரம்மநாயகம் பிள்ளை அதிகாலையிலேயே எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு அவர் சாப்பிட்டுட்டு அவரோட அன்னைக்கான சாப்பாட்டையும் எடுத்துட்டு பொடிநடையாகவே நடந்து தன்னோட வேலைக்கு போயிடுவார். நல்லா இருட்டினதுக்கப்புறம் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா தான் அவர் வீட்டுக்கே வந்து சேருவார். அவர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் வீட்டில் இருக்கிறத வச்சு ஏதாவது சமைச்சா தான் அவங்க ரெண்டு பேரும் பசியாறுவாருங்க. சில சமயத்தில் வெறும் பாத்திரங்களை மட்டும்தான் வீட்டில் இருக்கும். ஆனால் அப்போ கூட தன்னோட மனைவிக்கு வெந்நீராவது வச்சு கொடுப்பாரு பிரம்மநாயகம் பிள்ளை. இப்படியே ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு அவர் சென்னைக்கு வந்து. அவருக்கு ஒவ்வொரு சமயமும் ஊருக்கு போயிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணும். ஆனால் அதுக்கு அடுத்த நிமிஷமே அங்கே போய் ஒரு வேலை தேடணும், அதுக்கப்புறம் அங்கே போய் செட்டில் ஆகணும், அப்புறம் இன்னும் அங்கே எல்லாம் எப்படி இருக்கோ என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பயத்திலேயே அந்த எண்ணத்தை கைவிட்டுறாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஒரே ஒரு போதை என்னன்னா அவங்க ஊருக்கு போகிறத பற்றி பேசிக்கிறது மட்டும்தான். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது செல்லம்மாள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களாம். அந்த சந்தோஷத்தில் தன்னோட வறண்ட உதடுகளால் கழுக்குன்னு சிரித்து தன்னோட உதட்டில் வெடிப்பு உண்டு பண்ணிக்குவாங்களாம். அன்னைக்கு காலையில் எப்பவும் போல் பிரம்மநாயகம் பிள்ளை எந்திரிச்சு தன்னோட சாப்பாட்டை எடுத்துட்டு வேலைக்கு கிளம்புறாரு. அப்படி கிளம்பையில பிரம் செல்லம்மாளால் எந்திரிச்சு நடமாட முடியுது. அப்போது செல்லம்மாள் சொல்கிறாங்க, நீங்கள் திரும்பி வரையில உங்களுக்கு பிரியமான காண துவையலும் ஒரு புளியிட்ட கறியும் நான் சமைச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பின்வாசலுக்கு போகிறாங்க. பிரம்மநாயகம் பிள்ளை சொல்கிறாரு, இன்னைக்கு தான் கொஞ்சம் எந்திரிச்சு நடமாடுற, அதுக்குள்ளே வீணாக உடம்பு போட்டு அலட்டிக்காத. மனைவியை எச்சரிச்சுட்டு கதவை இழுத்து சாத்திட்டு ஒரு கையால் இழுத்து பிடிச்சு அதை சமன் செஞ்சு கதவுக்கும் நிலவுக்கும் இருக்கிற அந்த சின்ன இடைவெளியில் விரலை விட்டு தாப்பாலை போட்டு தாப்பால் கரெக்டாக போட்டுட்டாரா அப்படின்னு சொல்லி அதை செக் பண்ணியும் பார்த்துட்டு தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறார். அவர் நடந்து போயிட்டுருக்கும்போது அவருக்கு மனசெல்லாம் அதுக்கு முன்னத்த நாள் செல்லம்மாள் கிட்ட பேசிகிட்டு இருந்தது தான் ஓடிக்கிட்டே இருக்குது. அன்னைக்கு முன்னத்த நாள் நெஞ்சு வலிக்கு செல்லம்மாளுக்கு ஒத்தடம் கொடுத்துட்ருக்கையில, வர்ற பொங்கலுக்கு வீட்டுக்கு அரிசி சாப்பிட வேணுங்க, ஊருக்கு ஒரு தடவை போயிட்டு வரலாம், வரும்போது நெல்லிக்காய் அடையும் ஒரு படி முறுக்க வத்தலும் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு செல்லம்மாள் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பிரம்மநாயகம் பிள்ளைக்கு இதுக்கு பதிலாக அவ ஒரு புளிப்பால் கொண்டு வரும்படி கேட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா பிரம்ம வித்தையை கூட கற்றுட்டு வான்னு சொல்லியிருக்கலாம், அது கூட அவருக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். இந்த விஷயம் அவருக்கு ரொம்ப கஷ்டமாக படுது.
அதுக்கு என்ன, பார்த்துக்கலாமே, இன்னும் புரட்டாசியே கழியல, அதுக்கப்புறமா தானே பொங்கலை பற்றி நினைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதெல்லாம் சரிதாங்க, இப்போவே சொன்னா தானே அவங்க ஒரு வழி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க அப்படின்னு செல்லம்மாள் சொல்கிறது ஜவுளி கடை முதலாளியை தான். தீபாவளிக்கு உங்கள் பாடு கவலை இல்லை, கடையிலேருந்து வந்துடும், இந்த வருஷம் எனக்கு என்ன வாங்கி தர போகிறீங்க அப்படின்னு சொல்லி செல்லம்மாள் கேட்குறாங்க. எதுவும் உனக்கு பிடிச்சமானதாக பார்த்து எடுத்துட்டா போச்சு, முதல்ல நீ எந்திரிச்சு தலையை தூக்கி உட்காரு அப்படின்னு சொல்லி பிரம்மநாயகம் பிள்ளை சொல்கிறார். வழி முழுக்க நடக்க நடக்க பிரம்மநாயகம் பிள்ளைக்கு அவளுக்கு வாங்கி கொடுக்கறத எந்த கணக்கில் எழுதிட்டு நம்ம எடுத்துட்டு வர்றது, இன்னும் பழைய பாக்கியே தீரலையே, நம்ம மேலும் மேலும் கணக்கை ஏற்றிட்டே போனால் அவங்க அனுமதிப்பாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டே போகிறாரு. கடைக்குள்ளே போனதும் தன்னோட சாப்பாட்டை சாப்பாட்டு பொட்டலத்தையும் மேல் வேட்டையும் அவருடைய மூலையில் வைக்கிறாரு. கடை முதலாளி கேட்குறாரு, என்ன பிரம்மநாயகம், ஏன் இத்தனை நாளைய, யார் வந்து கடையை திறப்பாங்கன்னு நினச்சிக்கிட்ட, வீட்டில் எப்படி இருக்கு? சரி சரி, மேலே போய் அரை பீஸு எழுநூற்றி மூணு எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி முதலாளி சொல்கிறாரு. கையோட வடக்கு மூலையிலேயே பனியன் கட்டி இருக்கு பாரு, அதையும் அப்படியே தூக்கியா அப்படின்னு முதலாளி ஆணை பிறப்பிக்கிறாரு. பிரம்மநாயகம் பிள்ளையோட அன்னையோட அன்னைக்கோட வேலை ஆரம்பிக்குது. சாயந்தரம் வீட்டுக்கு கிளம்பியில தன்னோட முதலாளி கிட்ட அனுமதி வாங்கிட்டு ஒரு மூணு புடவைய செல்லம்மாளுக்கு மாதிரி காட்டுறதுக்காக எடுத்து தன்னோட மேல் வேட்டியில் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வர்றாரு பிரம்மநாயகம் பிள்ளை. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு தாளிட்டு எப்பவும் போல். அதே மாதிரி அவர் பூட்டிட்டு போன மாதிரியே உள்ள விரலை விட்டு தாப்பால திறந்துட்டு உள்ளே போகிறாரு. வீடு ரொம்ப இருட்டாக இருக்குது. என்ன இந்நேரத்துக்கே வீடு இருட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே உள்ளே போகிறாரு. ஒரு வேளை தூங்கியிருப்பாளோ அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனால் இன்னும் நேரமாகலையே, அதுக்குள்ளேயே தூங்கிட்டா அப்படின்னு நினச்சிட்டு முன்னாடியே இருக்கிற அந்த சிம்னி விளக்கை எடுத்து பற்ற வச்சுட்டு பார்க்குறாரு. விளக்கை ஏற்றிட்டு உள்கட்டுக்கு போய் பார்க்குறாரு. செல்லம்மா தன்னோட புடவையை விரித்து இடது பக்கமாக ஒரு கழித்து படுத்திருக்கிறாங்க. அவங்க படுத்திருக்கிற நிலைமையை பார்த்தாலே தெரியுது அவங்க நிச்சயமாக தூங்கலை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே விளக்க மூஞ்சிக்கு நேராக வச்சு பிரம்மநாயகம் பிள்ளை பார்க்குறாரு. லைட்டாக அப்படியே மூச்சு விட்டுட்டே இருக்கிறாங்க. ஒரு மாதிரி மயக்கத்தில் படுத்திருக்கிறாங்க செல்லம்மா. உடனே உள்ளே போய் உள்கட்டில் போய் பார்க்குறாரு, சமையல் கட்டில். செல்லம்மாள் அவ அவங்க சொன்ன மாதிரியே சாப்பாடெல்லாம் சமைச்சு வச்சு ரெடியாக வச்சுருக்காங்க. அடுப்பில் வெந்நீர் வந்து கொதிச்சிட்ருக்குது. அதுக்கப்புறம் பிரம்மநாயகம் பிள்ளை போய் கை காலெல்லாம் அலம்பிட்டு வர்றாரு. வந்து வீட்டுக்குள்ளே வந்து மறுபடியும் அந்த செவுத்தில் இருக்கிற ஒரு பெரிய அகல் விளக்கை ஏற்றுறாரு. ஏற்றிட்டு ஒரு சுக்கு துண்டையும் நெருப்பு பெட்டியும் எடுத்துட்டு மறுபடியும் உள்கட்டுக்குள்ளே போகிறாரு. செல்லம்மாள் படுத்திருந்தாங்க செல்லம்மாள் படுத்திருக்கிறாங்க. அவங்க பக்கத்தில் உட்காந்து கையும் காலும் நல்லா ஜில்லுன்னு இருக்குது. உடனே கற்பூர தைலத்தில் கற்பூர தைலத்தை உள்ள உள்ளங்கையில் ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டு அந்த வாசத்தை வந்து அவங்க மூக்கு கிட்ட வைக்கிறாரு. செல்லம்மாள் கிட்ட எந்த மாற்றமும் இல்லை.
மறுபடியும் அதே மாதிரி செய்கிறாரு. மறுபடியும் அவங்கக்கிட்ட எந்த மாற்றமும் இல்லை, அவங்க மயக்கத்திலேயே தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு மாதிரி பய பதட்டத்தோட எண்ணெயை ஊற்றி அப்படியே மூக்கு மேலத்துலேயும் கப மூக்குலேயும் கபாலத்துலேயும் நல்லா தடவி விடுறாரு. அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற தண்ணியை எடுத்துகிட்டு வந்து கையிலையும் கால்லையும் ஒத்தடம் நெஞ்சிலையும் ஒத்தடம் கொடுக்குறாரு. அப்போவும் எந்த பிரயோஜனமும் இல்லை. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே சுக்கு துண்டை எடுத்து விளக்கில் வச்சு அதை நல்லா நல்லா கரிச்சு விட்டு அந்த புகையை கொண்டு போய் செல்லம்மாளோட மூக்கு கிட்ட வைக்கிறாரு. அப்போ தான் செல்லம்மாள் கொஞ்சமாக அப்படியே மயக்கத்திலிருந்து தெளிகிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அதே மாதிரி பண்ணுறாரு. ரெண்டு முறை பண்ணினதுக்கப்புறம் செல்லம்மாளுக்கு கொஞ்சம் அப்படியே மயக்கம் தெளியுது. உடம்பு அதிர்ற மாதிரி ஒரு பெரிய தும்மல் போடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே புகையை ஊதங்காட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே முனகிட்டு குழந்த மாதிரியே அழுதுட்டு தண்ணி அப்படின்னு சொல்லி செல்லம்மாள் கேட்குறாங்க. அப்புறம் தண்ணி கொஞ்சம் கொடுக்குறாரு. மறுபடியும் மயக்கம் வந்துடுச்சு. பிரம்மநாயகம் பிள்ளை தன்னோட அனுபவபூர்வமான அந்த சிகிச்சையை மறுபடியும் பிரயோகிக்கிறாரு. அப்புறம் செல்லம்மாள் சினுங்கிக்கிட்டே கொஞ்சம் விழிச்சு பார்க்குறாங்க. அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியலங்கிறது அவரோட பா அவங்களோட பார்வையிலேயே பிரம்மநாயகம் பிள்ளைக்கு புரியுது. நீங்கள் எப்போ வந்தீங்க? அம்மையை எங்கே? உங்களுக்காக சமைச்சு வச்சுட்டு எத்தனை நேரமாக காத்துட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லி செல்லம்மாள் கேட்குறாங்க. பிரம்மநாயகம் பிள்ளைக்கு இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் ரொம்ப பழக்கப்பட்டது தான். ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும்போதெல்லாம் இந்த மாதிரி நினைவு தப்பி போகிறது வழக்கமானது. இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் அவருக்கு பதில் சொல்லி பழக்கமும் இருந்ததுனால அவர்கிட்ட எந்த பதட்டமும் இல்லை. திடீர்னு செல்லம்மாள் பிரம்மநாயகம் பிள்ளையோட கையை பிடிச்சிக்கிட்டு, அம்மா அம்மா ஊருக்கு போயிடுறோம், ஊருக்கு போயிடலாம், அந்த துரோகி வந்தா பிடிச்சி கட்டி போட்டுருவாரு, துரோகி துரோகி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. பிரம்மநாயகம் பிள்ளை ஒரு நல்ல குளிர்ந்த தண்ணியில துணியை நனைச்சி நெத்தி நெத்தியில பத்து போடுறாரு. செல்லம்மா மறுபடியும் பெதட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எதிரில் இருக்கிறது அவங்க அம்மா அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு பிரம்மநாயகம் பிள்ளைகிட்ட பேசுகிறாங்க. அம்மா அம்மா நீ எப்போ வந்த, தந்தி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரம்மநாயகம் பிள்ளையும் அவங்க அம்மாவா நடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆமாம் நான் இப்போ தான் வந்தேன், தந்தி வந்துச்சு, உனக்கு உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. செல்லம்மாளோட அம்மா இறந்து அஞ்சு வருஷம் ஆகுது. இந்த மாதிரி அவங்களுக்கு நினைவு தப்பி போகும்போதெல்லாம் அவங்க அம்மா உயிரோடு இருக்கிறதாவே ஒரு பிரம்ம செல்லம்மாளுக்கு ஏற்படுது. அம்மா எனக்கு கொஞ்சம் தண்ணி தா, இவங்க இப்படித்தாம்மா என்னை போட்டுட்டு போட்டுட்டு கடைக்கு போயிடுதாக, எப்போ ஊருக்கு போகலாம், யார் என் காலையும் கையையும் கட்டி போட்டா, இனிமே நான் புடவையே கேட்கல, என்னை கட்டி போடாதீங்க, மெதுவாக நகர்ந்து நகர்ந்தே நான் ஊருக்கு போயிடுவேன், ஐயோ என்னை விட்டுடுங்கண்ணா, நான் உங்களை என்ன செஞ்சேன், கொஞ்சம் அவுத்து விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி செல்லம்மாள் பிதற்ற பிதற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
பிரம்மநாயகம் பிள்ளைக்கு சரி நம்ம போய் வைத்தியரை கூட்டிகிட்டு வரலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனால் இவங்களை எப்படி இப்படி தனியாக விட்டுட்டு போகிறது, கொஞ்சம் தூரமாக இருக்குது, அது ரொம்ப தூரமாக போகணுமே அப்படின்னு சொல்லி மறுபடியும் யோசிக்கிறாரு. சரி என்ன செய்யறதுன்னு சொல்லி மறுபடியும் அதே சுக்கு வைத்தியத்தையே செய் திரும்பவும் செய்கிறாரு. அப்படியே மெதுவாக நாடி ஓடிட்டே இருக்குது. செல்லம்மாளுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிற பயம் பிரம்மநாயகம் பிள்ளையோட மனசில் லேசாக அப்படியே ஊசலாடுது. செல்ல அப்படியே செல்லம்மாள் லைட்டாக தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் கூட தூங்கலை. டக்குன்னு உடனே எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சிட்டு ஏன் என்னோட உடம்பெல்லாம் இப்படி மேலெல்லாம் நனைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் பழைய நிலைமைக்கு பல ஞாபகத்துக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. தலையை வலிக்குது அப்படின்னு சிரிங்கிக்கிட்டே சொல்கிறாங்க. மனசை போட்டு அழட்டிக்காம நிம்மதியாக தூங்கு, காலையில் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாரு பிரம்மநாயகம் பிள்ளை. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கண்களை மூடு மூடி மூடினவங்க நாக்கை வரட்டுது, கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி எந்திரிக்காத இரு, நானே தண்ணி கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொண்டு வர்றாரு. அவங்க தொட்டு பார்த்துட்டு இல்லை எனக்கு வெண் வெந்நீர் வேண்டாம், எனக்கு பச்சை தண்ணி தான் வேணும், நாக்கை வரட்டுது அப்படின்னு சொல்லி செல்லம்மாள் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி அவங்க பிடிவாதத்துக்கு பச்சை தண்ணியவே கொடுத்து படுக்க வச்சிடுறாரு. நீங்கள் சாப்பிட்டீங்களா, எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா செல்லம்மாள் கேட்குறாங்க. நான் சாப்பிட்டாச்சு, நீ படுத்து தூங்கு, சும்மா ஒன்றை மாற்றி ஒன்று நினச்சிக்காத அப்படின்னு பிரம்மநாயகம் பிள்ளை சொல்கிறாரு. செல்லம்மா நல்லா தூங்கிட்டாங்க. சரி நம்மளும் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி பிரம்மநாயகம் பிள்ளை பாய் எடுத்து போடுறாரு. கோழி கூவ ஆரம்பிக்குது, பொழுது விடிஞ்சிருது. சரி இதுக்கு மேலே எங்கே தூங்குறது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நல்லா விடிஞ்சுது. சரி இவளை எந்திரிச்சதும் சூடாக ஏதாவது வயிற்றுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் கட்டுக்கு போய் கருப்பட்டி காப்பி போடுறாரு. காப்பி போட்டுட்டு அவர் திரும்ப உள்ள வரையில செல்லம்மாள் எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சிட்டு உடம்பெல்லாம் ரொம்ப அடிச்சு போட்டாப்புல வலிக்குது, ஏதாவது சூடாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன, நான் காப்பி போட்டிருக்கேன், நீ பல்ல தேய்ச்சிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி நான் போய் பல்ல தேய்க்கிறதுக்கு வெந்நீர் எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. ஐயே உங்களுக்கு என்ன வர வர ரொம்ப அசிங்க கிசிங்கெல்லாம் இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லி செல்லம்மாள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரம்மநாயகம் பிள்ளை சொல்கிறதையும் கேட்காம அப்படியே தள்ளாடிட்டு எந்திரிச்சு போய் பின்வாசலுக்கு போய் பல் தேய்ச்சிட்டு அவங்க வந்து உட்கார்றதுக்குள்ளே அவங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுது. அதுக்கப்புறமா காப்பி கொண்டு வந்து பிள்ளை கொடுக்குறாரு. அவங்களால பதில் சொல்ல முடியல, கையை மறுத்திட்டு அப்படியே படுத்துக்கிறாங்க. ஒரு கொஞ்ச நேரம் கழித்து திரும்பி எந்திரிச்சு உட்காந்து அந்த காப்பியை தொட்டு பார்க்குறாங்க. சூடே இல்லையே, கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துகிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க செல்லம்மா. அதை அப்படியே வச்சிரு, நான் வேறு சூடாக இருக்குது நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு பாத்திரத்தில் கொண்டு வந்து காப்பியை கொடுக்குறாரு. காப்பியை நெஞ்சுக்கு இதமாக வச்சுட்டு சாவகாசமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறாங்க செல்லம்மா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பழசு இருந்தது, நான் ஒரு உருண்டை சாப்பிட்டேன், நீ சீக்கிரமாக காப்பியை குடி, நேரமாகுது, நான் போய் வைத்தியனை பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாரு பிரம்மநாயகம் பிள்ளை. வைத்தியனும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு என்ன இப்போ வீணாக காசை கரியாக்காதீங்க, புளிப்பா எதுவும் தின்னா தேவையில்ல, புளிச்ச தோசை மாவு இருந்ததே அதை என்ன பண்ணிய அப்படின்னு கேட்குறாங்க செல்லம்மா.
புளிப்பாவது கத்திரிக்காயாவது, காப்பியை குடிச்சிட்டு படுத்துரு, நான் வைத்தியனை கூட்டிகிட்டு வரேன், நேற்று கிடந்த கிடப்பு மறந்து போச்சு போல அப்படின்னு சொல்லி எந்திரிச்சிட்டு கிளம்புறாரு பிரம்மநாயகம் பிள்ளை. அந்த காப்பியை ஏன் வீணாக்கிறீங்க, நீங்கள் சாப்பிடுங்களேன் அப்படின்னு செல்லம்மாள் சொல்கிறாங்க. வைத்தியனை தேடி போன பிரம்மநாயகம் பிள்ளை ஒரு சித்த வைத்தியரை போய் கூட்டிகிட்டு வர்றாரு. ரெண்டு பேரும் உள்ள வரையில செல்லம்மாளை காணோம். அடுப்பங்கரையில் சுரு சுருன்னு தோசை சுடுற சத்தம் மட்டும் கேட்குது. வைத்தியர் ஒரு பாயை விரித்து உட்கார வச்சுட்டு, என்னத்தை சொன்னாலும் காதில் ஏற மாட்டேங்கிறதே, இன்னும் இவ என்ன சின்ன பிள்ளையா அப்படின்னு குரல் கொடுத்துட்டே உள்ளே போகிறாரு பிள்ளை. செல்லம்மாள் தன்னோட சக்திக்கு மீறிய காரியத்தில் ஈடுபட்டிருக்காங்க. கை நடுக்கத்தினால தோசை மாவெல்லாம் அங்கங்கே சிந்தி கிடக்குது. தட்டத்தில் ஒரு தோசை வந்து அப்படியே கரிஞ்சு போய் கிடக்குது. அடுத்த தோசாவது நல்லா வரும் அப்படிங்கிற ஒரு இதில் மிளகாய் பொடி எண்ணெய் எல்லாம் பக்கத்தில் வச்சுட்டு தோசைக்கல்லையே பார்த்துட்டு இருக்காங்க செல்லம்மா. இவரை பார்த்ததுமே செல்லம்மா சிரிக்கிறாங்க. போதும் போதும் சிரிக்காத, வைத்தியர் வந்திருக்கிறாரு, எந்திரி அப்படின்னு சொல்லி அவரை கையை பிடிச்சி தூக்குறாங்க. இருங்க, இந்த தோசையை எடுத்துட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லி செல்லம்மாள் சொல்கிறாங்க. நீ எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மாளை பிடிச்சி தூக்குறாரு. நீங்கள் போங்க, நானே வருதேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ணிவிட்டு சேலையெல்லாம் சரி பண்ணிவிட்டு தள்ளாடி தள்ளாடிட்டு பின்னாடி வந்து பாயில் உட்காடுறாங்க செல்லம்மா. வைத்தியர் வந்து நாடியை பிடிச்சு பார்க்குறாரு, நாக்க நீட்ட சொல்லி கவனிக்கிறாரு. இப்படி இருக்கும்போது நீங்கள் எந்திரிச்சு நடமாடவே கூடாது, உடம்பு ரொம்ப இத்து போச்சு, கொஞ்சம் கூட சக்தியே இல்லையே அப்படின்னு சொல்லி வைத்தியர் சொல்கிறாரு. இன்னும் மூணு நாளைக்கு வெறும் பால் கஞ்சி தான் ஆகாரம், உடம்புக்கு வலு வந்ததுக்கப்புறம் மருந்து கொடுக்கலாம், காப்பியை கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைங்க, காலையிலையும் ராத்திரிலையும் பால் மட்டும்தான், மத்தியானமாக கஞ்சி சாப்பிடுங்க, படுக்கையை விட்டு எந்திரிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி வைத்தியர் செல்லம்மாள் கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் ஐயா, மயக்கம் வந்தால் இந்த செந்தூரத்தை தேனில் குழப்பி நாக்கில் தடவுங்க, இந்த தைலத்தை மூ மூக்கு தண்டுலையும் பொட்டுலையும் தடவுங்க, நான் மூணு நாள் கழித்து வர்றேன் அப்படின்னு சொல்லி பிரம்மநாயகம் பிள்ளைகிட்ட சொல்லிட்டு மருந்துக்கு ஒரு ரூபா கையில் வாங்கிட்டு வைத்தியர் வெளியே போயிடுறாரு. அவர் வெளியே போனதுக்கப்புறம் செல்லம்மாள் சொல்கிறாங்க, பார்த்து பார்த்து நல்ல வைத்தியனை போய் தேடி பிடிச்சி வந்தீங்க, பால் கஞ்சி சாப்பிடமா, நான் என்ன காய்ச்சக்காரியா, உடம்புல பலகீனம் இருக்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு வைத்தியனா வரணும், மனுஷன்னா மயக்கம் வர்றது இல்லையா, வந்தா வந்தா வந்த வழியா போக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க செல்லம்மா. இந்த சமயத்தில் வெளியிலிருந்து ஐயா ஐயா அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. என்ன முனுசாமியா உள்ளவா அப்படின்னு சொல்லி பிரம்மநாயகம் பிள்ளை சொல்கிறாரு. ஏன் வரலன்னு கேட்டு விட்டாங்களாக்கும், வீட்டில் அம்மாவுக்கு உடம்பு குணமில்லை, நேற்று தப்புனது மறுபிழப்பு, நாளைக்கு முடிஞ்சா வர்றேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, முனுசாமி நீ எனக்கு ஒரு காரியம் செய்கிறியா, அந்த எதிர்ச்சரகத்தில் ஒரு மாட்டு தொழுவம் இருக்குது பாரு, அங்கே ஒரு பால்காரன் நாயுடு இருப்பார், நான் கொஞ்சம் கூப்பிட்டேன்னு அவரை கூட்டிகிட்டு வரையா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு.
என் பேரை என் பேரில் பழியை போட்டுட்டு கடைக்கு போகாமல் இருக்காதீங்க, போய் சம்பள பணத்தை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி செல்லம்மாள் சொல்கிறாங்க. அடட, மறந்தே போயிட்டேன், நேற்று புடவை எடுத்து எடுத்தாந்து வச்சேன், உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாரு, வேண்டாததை கொடுத்து அனுப்பிடலாம் அப்படின்னு ஒரு மூட்டையை எடுத்துகிட்டு வந்து பிரிக்கிறாரு பிரம்மநாயகம் பிள்ளை. காலையிலேயே நான் மூட்டையை பார்த்தேன், கேட்கணும்னு நினச்சேன், மறந்தே போச்சு. மூட்டையிலேருந்து மூணு புடவைகளையும் புரட்டி புரட்டி பார்க்குறாங்க செல்லம்மா. எனக்கு இந்த பச்சை தான் பிடிச்சிருக்கு, என்ன விலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பற்றி உனக்கு என்ன, பிடிச்சதை எடுத்துக்கோ அப்படின்னு பச்சை புடவையை எடுத்து அலமாரியில் வச்சுட்டு மற்ற ரெண்டையும் மூட்டையை கட்டி செவுத்தோரத்தில் வச்சிடுறாரு பிரம்மநாயகம் பிள்ளை. கண்ட மேனைக்கு காசு செலவு பண்ணிட்டு பின்னால் கண்ணை தள்ளிக்கிட்டு நிற்காதீங்க, நான் இப்போவே சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பு சொல் கண்டிப்பாக சொல்கிறாங்க செல்லம்மா. வந்த பால்காரன் நாயுடுக்கிட்ட மூணு நாளைக்கு சுத்தமான பசும்பாலுக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு கடை முதலாளிக்கிட்ட தான் நான் கேட்டதாக ஒரு பதினஞ்சு ரூபாய் வாங்கிட்டு வர்ற சொல்லி சொல்கிறாரு பிரம்மநாயகம் பிள்ளை. சேலை மூட்டையும் சேர்த்து முனுசாமிக்கிட்டே கொடுத்து அனுப்பிடுறாரு. அப்பத்திலிருந்தே செல்லம்மாளுக்கு ரொம்ப உடம்பு மோசமாயிட்டே இருந்தது. மத்தியானம் அவங்கள கவனிச்சுட்டே இருந்ததில் பால் கஞ்சி வந்து பச மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. பிரம்மநாயகம் பிள்ளை அதில் கொஞ்சம் வெந்நீரை கலக்கி அவங்களுக்கு கொடுக்க முயல்றாரு. ஆனால் அது வந்து ரொம்ப குமட்டலாகி அவங்களுக்கு ரொம்ப வாந்தி வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடல் தளர்ச்சி ரொம்ப அதிகமானதுனால மறுபடியும் பழைய கோளாறுகள் எல்லாம் தலை தூக்க ஆரம்பிக்குது. கையில் பக்கத்துலேயே இருந்துட்டு கையையும் காலையும் பிடிச்சு பிடிச்சு கை ஒஞ்சது தான் அவருக்கு மிச்சம். மூணு மணிக்கெல்லாம் செல்லம்மா மறுபடியும் மயங்கிட்டாங்க. நமக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிற பயம் செல்லம்மாளுக்கு ரொம்ப அதிகமாகவே ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு என்னவோ மாதிரி வருது, வேறொரு நல்ல வைத்தியனை பார்த்தா தேவலை அப்படின்னு சொல்லி செல்லம்மாள் சொல்கிறாங்க. உடம்பு ரொம்ப தளர்ச்சியாக இருக்கிறதுனால அப்படி இருக்குது, ஆடாமல் அசங்காமல் படுத்துக்கிட்டா தானே, பயப்பட வேண்டாம், எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு பிள்ளை. அவருக்கும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஏதாவது விபரீதமாக ஆயிருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் பால்காரர் வருவார், நான் பாலை வாங்கி வச்சுட்டு டாக்டர் போய் கூட்டிகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. குன்னத்தூர் அத்தையை வர சொல்லி காகிதம் எழுதட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எழுதி என்னத்துக்கு, அவளால் எத்தனை தூரம் தன்னந்தனியாக வந்துக்கிட முடியுமா, கொஞ்சம் கருப்பட்டி காப்பிடி சுட சுட போட்டு தரையலா அப்படின்னு சொல்லி செல்லம்மாள் சொல்கிறாங்க. இந்த வாந்தியாவது செத்த நிற்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இந்த மாங்கொட்டை துண்டை வாயில் கொஞ்சம் ஒதுக்கிக்கோ, நான் காப்பி போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி அடுப்பங்கரைக்கு போகிறாரு. கொஞ்ச நேரத்தில் பால்காரரும் வந்துடுறாரு. பாலை வாங்கி காய்ச்சி வச்சுட்டு காப்பியை கருப்பட்டி காப்பியை போட்டு செல்லம்மாள் கிட்ட கொடுத்துட்டு, நீ இதை குடிச்சிட்டுரு, நான் போய் டாக்டரை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கிளம்புறாரு. அவர் திரும்பி வரும்போது ரொம்ப இருட்டாயிருது. ரொம்ப நேரம் ஒரு டாக்டரோட வீட்டில் நின்றுட்டு இருந்து அவர் வரலை அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் காற்று காற்று பார்த்துட்டு நிலைமையும் விலாசத்தையும் ஒரு பேப்பரில் எழுதி அங்கே கொடுத்துட்டு சீக்கிரமாக வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு கெஞ்சி கடுதாசி எழுதி வச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துடுறாரு. கதவை திறந்துட்டு உள்ளே நுழைஞ்சதும் செல்லம்மாள் முற்றத்தில் மயங்கி கிடக்குறாங்க. கொஞ்சம் முன்னாடி குடித்த அந்த காப்பி வாந்தி எடுத்து சிதறி கிடக்குது. அவசர அவசரமாக விளக்கேற்றுறாரு. வெந்நீர் எடுத்துகிட்டு வந்து அவங்க மேலே இருந்த அந்த சிதறி கிடந்த கொமட்டலையெல்லாம் கழுவி அவங்கள தூக்கி மறுபடியும் படுக்கையில் படுக்க வைக்கிறாரு. வைத்தியர் கொடுத்துட்டு போனால் அந்த செந்தூரத்தை தேனில் குழப்பி நாக்கில் தடவுறாரு. மூக்குலேயும் கால்லையும் தைலத்தை தடவுறாரு. எந்த பிரயோஜனமும் இல்லை. மறுபடியும் அந்த தைலத்தை ம கொஞ்சம் நிறைய விட்டு தேய்ச்சி பார்க்குறாரு. அப்போவும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த சமயத்தில் தான் வெளியே ஒரு ரிக்ஷா வந்து நிற்கிது. சார், உள்ளே யார் இருக்கிறது அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்துட்டே கைப்பெட்டியோட ஒரு டாக்டர் வர்றாரு. நல்ல சமயத்தில் வந்தீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே பிரம்மநாயகம் பிள்ளை அவரை வரவேற்கிறாரு. டாக்டர் வராரு. செல்லம்மாளை பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒரு நெ நெருப்பு பெட்டி இருந்தால் கொண்டு வாங்க, ஊசி குத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பிரம்மநாயகம் பிள்ளை பக்கத்தில் இருக்கிற அந்த நெருப்பு பெட்டியை மறந்துட்டு அடுப்பங்கரைக்கு ஓடுறாரு. இப்போ டாக்டரு எதேச்சியாக முகட்டை பார்க்கையில் அவருக்கு நெருப்பு பெட்டி தெரியுது. அதை எடுத்து ஸ்ப்ரிட்டு விளக்கை ஏற்றி அதில் ஊசி ஊசியை வந்து நெருப்பில் சுட வைக்கிறாரு. சு சுட வச்சு சுத்தப்படுத்துகிறாரு. கையில் நெருப்பு பெட்டியோட அசடு வழிய வேர்வை வழிய வந்து நிற்கிறாரு பிரம்மநாயகம் பிள்ளை. இடது கையில் சற்று கொஞ்சம் விளக்க தூக்கி பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊசியை மருந்து ஏற்றி ஊசியை குத்துறாரு டாக்டரு. ரெண்டு ஒரு நிமிஷம் அவங்களையே டா டாக்டரும் பிரம்மநாயகம் பிள்ளையும் செல்லம்மாளையே பார்த்துட்ருக்காங்க. செல்லம்மாள் லைட்டாக சினுங்க ஆரம்பிக்கிறாங்க. டாக்டர் மெதுவாக தன்னோட கருவிகளெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறாரு. இந்த மாதிரி கேஸ் எல்லாம் வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்ப சௌ சௌகரியமாக இருக்காது, ஆஸ்பத்திரி தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பெட்டியை தூக்கிட்டு நடக்கிறாரு. பின்னாடியே போன பிள்ளை கேட்குறாரு, எப்படி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போதைக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, எதுக்கும் நாளைக்கு காலையில் வந்து என்கிட்ட எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ரிக்ஷாக்காரனுக்கு ஒரு நாலன்னா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வண்டியில் ஏறிக்கிறாரு. அப்புறம் செல்லம்மாள் தூங்கிட்டு இருக்காங்க. பிரம்மநாயகம் பிள்ளை சத்தம் போடாமல் பக்கத்தில் வந்து உட்காந்து செல்லம்மாளையே பார்த்துட்ருக்குறாங்க. அவங்களோட நெஞ்சு மேலே ஒரு ஈ வந்து உட்காருது. மறுபடியும் அது அங்கே உட்கார்றதுக்கு மனசு இல்லாமல் மறுபடியும் பறந்து உள்ளங்கையில் உட்கார்றது. மறுபடியும் இப்படியே பறந்து பறந்து அங்கேயும் இங்கேயும் உட்காந்துட்ருக்கு. அதை துரத்திட்டு இருக்காரு. கடைசியில் அவங்க உதட்டு மேலே உட்காருது அந்த ஈ. தூ தூ அப்படின்னு சொல்லி துப்பிட்டு உதட்டை தொடச்சிட்டே எந்திரிச்சுக்கிறாங்க செல்லம்மா. கொஞ்ச நேரம் அவங்களையே பார்த்துட்ருக்கிறாரு. உங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையா, என்னை இப்படி போட்டுட்டு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி செல்லம்மாள் வருத்தப்படுறாங்க. நான் இல்லாமல் இருக்கிறப்போ நீ எந்திரிச்சு நடமாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்னத்தை தடவி கொடுக்குறாரு பிள்ளை. நான் செத்து தான் போவேன் போல இருக்கு, வீணாக தடபுடல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கண்ணை மூடிக்கிறாங்க. உடம்பு தளர்ச்சியாக இருக்கிறதுனால அப்படி தோணுது, காலை பிடிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக காலை பிடிக்கிறாரு.
மேலெல்லாம் ரொம்ப வலிக்குது, உள்ளுக்குள்ளே ஜில்லுன்னு வருது, என் கையை பிடிச்சிட்டு பக்கத்துலேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா தன் ரெண்டு கைகளையும் பிடிச்சிக்கிட்டு கண்களை மூடிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் பேசாமல் அமைதியாக இருந்துட்டு அம்மையை பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு கண்ணை திறக்காமலேயே சொல்கிறாங்க. அதுக்கு என்ன, நாளைக்கே வர வர சொல்லி தந்தி கொடுத்துட்டா போச்சு அப்படிங்கிறாரு பிள்ளை. அவருக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. துட்டை வீணாக்காதீங்க, கடுதாசி போட்டால் போதும், அவள் எங்கே வர போகிறான், நாளைக்காவது நீங்கள் கடைக்கு போங்க அப்படிங்கிறாங்க செல்லம்மா. நீ கொஞ்சம் மனசை அலட்டிக்காமல் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டே அவங்க கையை பிடிச்சி வலது கையை விடிச்சிட்டு விடுவிச்சுட்டு நெற்றியை தடவி கொடுக்குறாரு. வலிக்குது, ரொம்ப தாகமாக இருக்குது, கொஞ்சம் வெந்நி கொடுங்க அப்படிங்கிறாங்க. வெந்நி வயத்தை பெறட்டும், இப்போ தானே வாந்தி எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மாளோட முகத்தையே பார்க்குறாரு. செல்லம்மாளுக்கு காலையில் இருந்த முகப்பொலிவு மங்கிருச்சு. உதடெல்லாம் அப்படியே கொஞ்சம் நீளம் ப படிஞ்ச மாதிரி ஆகுது. நெஞ்சில் என்னென்னமோ படபடன்னு அடிக்குது அப்படிங்கிறாங்க மறுபடியும். எல்லாம் தளர்ச்சியோட கோளாறு தான், பயப்படாத அப்படின்னு சொல்லி நெஞ்சை தடவி கொடுக்குறாரு. ஒரு வினாடி கழிச்சு பசிக்குது, பாலை கொடுங்க, நான் தூங்குவேன் அப்படின்னு செல்லம்மாள் சொல்கிறாங்க. இதோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மநாயகம் பிள்ளை உள்ளே போகிறாரு. ஆனால் பால் திரிஞ்சு போயிருக்கு. உடனே ஒரு உலர்ந்து போன எலுமிச்சம்பழம் ஒன்று இருக்குது, அதை எடுத்து வெந்நீரில் பிழிஞ்சு சர்க்கரை போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு. செல்லம்மாள் ரெண்டு மடக்கு குடிச்சிட்டு தலையை அசைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு விக்கலோட உடல் குலுங்குது, நெஞ்சு அப்படியே விம்மி அப்படியே அடங்குது, காலும் கையும் அப்படியே வெட்டி வாங்குது. அதிர்ச்சி ஓஞ்சதும் பிள்ளை மறுபடியும் பானகத்தை கொடுக்குறாரு. அது ரெண்டு புறமும் வலிஞ்சு கீழே போகுது. பாத்திரத்தை மெதுவாக வச்சுட்டு தொட்டு பார்க்குறாரு. உடல் மட்டும்தான் இருக்குது. அந்த சித்த வைத்தியம் கொடுத்த மருந்தில் மீதி இருக்கிற மருந்தை எடுத்து பிரயோகிச்சு பார்க்குறாரு. இனிமே ஆவதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சிருது. அரைக்கண் மூடி இருந்த அந்த கண்ணை நல்லா மூடுறாரு. அந்த கையையும் காலையும் எடுத்து நேராக நிமித்தி கிடத்துறாரு. ரெண்டு கையிலையும் எடுத்து நெஞ்சு மேலே மடித்து வைக்கிறாரு. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறாரு. அடுப்பில் வெந்நீர் தள தளன்னு கொதிக்கிற சத்தம் இவருக்கு கேட்குது. உடனே உடனே உள்ளே போய் செல்லம்மாள் எப்பவும் குடிக்கிற அந்த பதத்துக்கு வெந்நீரை ரெடி பண்ணுறாரு. உடலை எடுத்துகிட்டு போகையில் செல்லம்மாளோட உணம் அவ்வளவு கணக்குது. எப்பவுமே செல்லம்மாள் இவ்வளவு கணம் இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு செல்லம்மாளை எடுத்துகிட்டு போய் குளிப்பாட்டுறாரு. அந்த உடலுக்கு செய்ய வேண்டிய எல்லா மரியாதையும் செஞ்சு அவங்களுக்குன்னு வாங்கி வச்ச அந்த பச்சை புடவையை கட்டி அவங்கள படுக்க வைக்கிறாரு. செல்லம்மாளோட தலைமாட்டில் குத்து விளக்கு ஏற்றி வைக்கிறாரு. எப்போவோ வாங்கின ஒரு சரஸ்வதி பூஜைக்கு வாங்கின சாம்பிராணி ஞாபகம் வருது. கனல் எடுத்துகிட்டு வந்து அந்த பொடியை தூவி வைக்கிறாரு. கூடத்தில் மூச்சு திணறது மாதிரி இருக்குது பிரம்மநாயகம் பிள்ளைக்கு. தெருவில் இறங்கி நிற்கிறாரு. ஊசி காற்று அவரோட உடம்ப வருடுது. பக்கத்தில் ஐயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே முனுசாமி வர்றாரு. முதலாளி கொடுத்தாங்க அப்படின்னு காசை நீட்டிட்டே அம்மாவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அம்மா தவறி போயிட்டாங்க, நீ இந்த நோட்டை வச்சுக்கோ, ஒரு தந்தி எழுதி தரேன், அதை கொடுத்துவிட்டு முதலாளி ஐயா வீட்டில் சொல்லிடு, வரும்போது அம்பட்டனுக்கும் சொல்லிட்டு வா அப்படிங்கிறாரு பிரம்மநாயகம் பிள்ளை. பிரம்மநாயகம் பிள்ளை நிதானமாகவே பேசுகிறாரு. பிரமிச்சு போன முனுசாமி தந்தி கொடுக்கறதுக்காக ஓடுறாரு. பிரம்மநாயகம் பிள்ளை உள்ளே திரும்பி வந்து மறுபடியும் உட்கார்றாரு. கனலில் மறுபடியும் கொஞ்சமாக சாம்பிராணியை தூவி வைக்கிறாரு. அந்த ஈ மறுபடியும் செல்லம்மாளோட முகத்தில் வட்டமிட்டு உட்காருது. பிரம்மநாயகம் பிள்ளை அதை உட்கார விடாமல் விரட்டுறதுக்கு விசிறியால் மெதுவாக வீசிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நிறைய பெண்கள் கூட்டமெல்லாம் வந்து ஒப்பாரி வச்சு அழறாங்க. வெளியில் ரெட்டை சங்கு பிளாக்கானம் தொடுக்குது. புதுமைப்பித்தன் செல்லம்மாளுங்கிற சிறுகதையை இப்படித்தான் முடிக்கிறாரு.